அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, English shorthand senior batch பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு technical examination English shorthand senior எக்ஸாமுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பேட்ச். ஆல்ரெடி இந்த பேட்சை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுத்துட்டேன். Batch Announcement Video மற்றும் Schedule Explanation Video, ஒரு ஷெட்யூல் வந்து நம்ம போட்டிருக்கோம் சிக்ஸ்டி ஃபோர் டேஸ்க்கு. அந்த ஷெட்யூல் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் Batch Announcement வீடியோவும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? டைட்டிலை கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் வரும். அந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் ஷெட்யூல் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பேட்ச் வந்து இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது. இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களை வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராமில் இணைக்கக்கூடிய ப்ராசஸ், அதுக்கப்புறம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஸோ எந்த மாதிரி பேட்ச் ரன் ஆகும், ஸோ இந்த எல்லாமே வந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் Gpay வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணும். அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது உங்களோட நேம், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராமில் இணைக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோன் நம்பர், இதெல்லாம் வந்து நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? Gpay நம்பரும் அதுதான், வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான். நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இந்த பேட்ச் வந்து எப்படி ரன் ஆகும் அப்படின்றத பற்றி நிறைய நான் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். ஓகேங்களா? வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராமில் தான் ரன் ஆகும். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்ற மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் MITHRAN T S Academy இந்த சேனலில் வந்து எல்லாமே இருக்குது, எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு. பட் அதெல்லாம் இல்லாமல், ஓகேங்களா, அதெல்லாம் இல்லாமல் நியூவாக எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, இந்த சிக்ஸ்டி ஃபோர் டேஸ்க்கு வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம், எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய நாள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, நிறையா ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் எப்படி வந்து நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட ப்ராக்டிஸை வந்து எப்படி வந்து மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்றது எல்லாமே பேட்ச் மாணவ மாணவிகளுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவோம். இதில் வந்து ஒவ்வொரு பேசேஜுக்குரிய ஆடியோ வந்து வந்துடும். ஆடியோ வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாய்ஸில் வந்து ஆடியோ உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப், ஒவ்வொரு பேசேஜுக்கும் ஷார்ட்கட்ஸ். ஓகேங்களா? ஷார்ட்கட்ஸ், இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ், ரிப்பீட் ஆகக்கூடிய வேர்ட்ஸ், இதெல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவும் வந்துடும். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம கொடுத்தது தான். ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய பேட்சை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்சுக்கும் அது வரும். ஸோ இந்த பேட்சில் என்ன புதுசாக இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கலாம், நிறைய பேர் கேட்கலாம். என்ன புதுசாக இருக்க போகுதுன்னா, அந்த ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மெத்தடே நிறைய வந்து சேஞ்சஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ப்ராக்டிஸ் பண்ணுற மெத்தடே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த மெத்தட்லாம் சொல்ல போகிறோம். அது ஒன்று பெரிய மாற்றம் பேட்சில். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லைவ் செஷன் இருக்குது பார்த்தீங்களா. லைவ் செஷன் முன்னாடிலாம் ஷெடியூலில் வந்து ஆட் பண்ண மாட்டேன். பட் இப்போ வந்து ஷெடியூலே ஆட் பண்ணியாச்சு. என்னன்னைக்கு லைவ் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். மோஸ்ட்லி சண்டே வந்து ஒரு லெவன் டு டுவெல் ஃபிஃப்டீன் ஒரு ஒன்னே கால் மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஷெடியூல் போகும். சில நாள் வந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஷெட்யூல் போகும். எப்போதுமே அந்த லைவ் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ் செஷன் அன்னைக்கும் ப்ராக்டிஸ்க்கு ஒரு சில ஆடியோ ஒரு சில பேசேஜ் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம் அந்த லைவ் செஷன் போக மீதி நேரத்தில். பட் இந்த டைம் வந்து அதை பண்ணலை. லைவ் செஷன் நீங்கள் வந்து நீட்டாக வரீங்க, லைவ் மட்டும் அட்டன் பண்ணுறீங்க. அந்த நாள் வந்து ஃப்ரீ. ஃப்ரீ மீன்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், ஒர்க் அவுட்டே பண்ணாமல் இருக்கக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஆப்ஷன்ட் ஆயிருப்பீங்க இதுக்கு அந்த முந்தின வாரத்தில். ஸோ அந்த டேஸில் என்னைக்கு வந்து ஆப்ஷன்ட் ஆயிருக்கீங்க ஆயிருக்கீங்களோ அந்த ஆப்ஷன்டான அந்த பேசேஜை வந்து அந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த லைவ்ல வந்து கூகுள் மீட்டில் லைவ் நடக்கும். அதில் வந்து நம்ம முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம், சம்மந்தமே இல்லாமல் நிறைய அன்னோன் பேசேஜ் வந்து போடுவோம். இப்போ வந்து எக்ஸாம் வந்து ஒரு பேட்டர்னுக்கு வந்துருச்சு. பேட்டர்ன் மீன்ஸ் அவங்க வந்து டோட்டு அவங்க எக்ஸாம் வைக்கிறத பொறுத்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி எக்ஸாம் ஓரியன்ட் பேசேஜ் தான், ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் தான், ரிப்பீட்டட் சென்டென்ஸ் தான் வருது. ஸோ அதனால் ஓவராக அன்னோனாக நம்ம போகாமல், நல்லா கவனிங்க, ஓவராக அன்னோனாக போகாமல் எக்ஸாம் பேசேஜ் ஓரியன்டாக நான் அன்னோன் பேசேஜ் வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ்க்கு அந்த லைவ் செஷனில் வந்து நான் வந்து உங்களுக்கு லைவாக டிக்டேஷன் பண்ணுவேன். அதே மாதிரி அந்த லைவ் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேசேஜும் டிக்டேஷன் வைப்பேன், எக்ஸாம் பேசேஜ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அன்னோன் பேசேஜும் டிக்டேஷன் வைப்பேன். நீங்கள் வந்து ரிட்டன் வந்து வாசிக்க போகிறீங்க. நான் வாசிப்பேன், நீங்கள் ஸ்ட்ரோக் போடுறீங்க. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு பேராக கூப்பிட்டு வாசிக்க சொன்னால் நீங்கள் வாசிக்க போகிறீங்க. அதில் தப்பு நடந்தால் பிரச்சனை இல்லை, அதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீக்லி ஒன்ஸ் வந்து லைவ் செஷன் இருக்கும். மற்ற நாள்லாம் நான் வந்து சொல்கிற முறைப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. டிரான்ஸ்கிரிப்ஷன் எழுதணும்னா டிரான்ஸ்கிரிப்ஷன் எழுத போகிறீங்க, அதை நீங்களே தான் கரெக்ஷன் பண்ண போகிறீங்க. நீங்களே கரெக்ஷன் பண்ணாதான் உங்களுக்கு நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோன்றது தெரியும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் வந்து எவால்வேட் பண்ணுறதை விட நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. நீங்கள் எந்த பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு முறை வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் கரெக்ஷன் பண்ணாதான் எந்தெந்த இடத்துல ஸ்ட்ரோக் மிஸ் ஆகிருக்கு, எந்தெந்த இடத்துல நம்ம சர்க்கிள் எஸ்லாம் போடாமல் இருந்திருக்கோம், லாஸ்ட்டில் எந்தெந்த இடத்துல இடி சேர்க்காம இருந்திருக்கோம், எந்தெந்த வார்த்தைகளை ஒமிஷன் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணால் தான் தெரியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த லைவ் செஷனில் நிறைய ஐடியாஸ் வந்து நம்ம கொடுப்போம். அதாவது மீதி ஒரு முப்பது நாள் இருக்கும்போது அதற்கு தகுந்த ஒரு ப்ராக்டிஸ் மெத்தடில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி நம்ம வந்து கொடுப்போம். அது ஆல்ரெடி வந்து அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பேட்சில் ஒரு நூறு பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், லைவ் வந்து ஆரம்பத்தில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் லைவ் அட்டன் பண்ணுவாங்க. அந்த லைவ் அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை இறுதி வாரம் வர வர குறைஞ்சிக்கிட்டே போகும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் தான் லைவ் அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் அந் அந்த பதினஞ்சு பேருக்குள்ளே தான் அந்த பாஸே வரும். புரியுங்களா என்ன சொல்கிறேன்? ஸோ லைவ் வந்து ரொம்ப முக்கியம். ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிற அந்த ப்ராக்டிஸ் மெத்தடே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அறுபத்தி நாலு நாள் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். சரியான முறையில் நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னோடய கைடன்ஸை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நான் சொன்ன மெத்தடை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னா பாஸ் பண்ணலாம். நீங்கள் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணலன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. கரெக்டாக நம்ம சொல்கிற மெத்தடை புரிஞ்சுக்கிட்டு அந்த மெத்தடை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆப்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா அறுபத்தி நாலு நாள் தான். இப்போ சிக்ஸ்டி ஃபோர் டேஸ்ன்ற போது நம்ம ஆப்ஷன்டே அங்கே வரக்கூடாது. இப்போ நம்ம வந்து hundred days hundred and twenty டேஸ்லாம் batch போட்டிருக்கோம் முன்னாடி, புரியுதுங்களா? அப்போ வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், ஒரு நாள் எக்ஸ் ஆப்ஷன்ட் ஆகலாம், வீக்லி ஒன் டே வந்து ஆப்ஷன்ட் ஆகலாம், ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆப்ஷன்ட் ஆகலான்றதை நானே தான் சொல்லியிருப்பேன். பட் இப்போ வந்து அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்க அந்த சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் அப்படின்றதுனால இதில் வந்து ஆப்ஷன்ன்றது ஆனீங்கன்னா உங்களுக்கு அது சிரமமாக போயிடும், புரியுதுங்களா? அதனால் ஆப்ஷன்ட் ஆகாமல் ரெகுலர் ப்ராக்டிஸ் வந்து கண்டிப்பாக தேவைங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோமா? இதில் உள்ள யதார்த்தத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்லா கவனிங்க. இல்லை என்ன யதார்த்தம் இருக்குன்னா, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் நான் வந்து அதை மறுபடியும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அதை சொன்னாதான் அந்த ஒரு ஒரு பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அது அஞ்சு பேராக மாறும், அஞ்சு பேருன்றது ஒரு பத்து பேராக மாறும். ஸோ இந்த சார் இப்படி சொன்னார், இந்த அண்ணன் இப்படி சொன்னார், ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட எடுத்துகிட்டு போவீங்க, அது நாலஞ்சு பேர் நாற்பது ஐம்பது பேராக மாறும். ஸோ அதனால தான் அதை ரிப்பீட்டடாக சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ சொல்லிட்டேன், பட் இந்த வீடியோவில் நான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திலேயே ஒரு கடமையிலையும் இருக்கேன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி ஷார்டன் எது பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதுவும் குறிப்பாக புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களை பற்றி நான் பேசவே இல்லை. மீதி இங்கிலீஷ் ஷார்டன் சீனியர் மட்டும் இருக்கு அப்படின்றவங்களுக்காகவும், இல்லை ஷார்டனில் ரெண்டு ஜூனியர் முடிச்சிருக்கேன் அல்லது ஒரு ஜூனியர் முடிச்சிருக்கேன், ஷார்டனில் பாதியில் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்காக தான் இப்போ நான் பேச போகிறேன், புரியுதுங்களா? குறிப்பாக இங்கிலீஷ் ஷார்டன் சீனியர் மட்டும் மீதி இருக்குது. ஸோ அவங்கள அவங்கள ஒரு டார்கெட் பண்ணி தான் இப்போ நான் பேசுகிறேன். அட் the same time ஒரு பாதியில் ஷார்டன் வந்து இப்போ ஒரு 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 வருஷம் படிச்சிருப்பாங்க, அல்லது ஆறு மாதம் படி படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு ஜூனியர் மட்டும் முடிச்சிருப்பாங்க, அல்லது ரெண்டு ஜூனியர் மட்டும் முடிச்சிருப்பாங்க, இல்லை ஒரே ஒரு ஹையர் மட்டும் தமிழில் முடிச்சுட்டு முடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்காக நான் பேசுகிறேன். மொத்தமாக இல்லை, இந்த மாதிரி பாதியில் ட்ராப் ஆனவங்களுக்காக பேசுகிறேன். என்னன்னா ஒன்றும் இல்லை, நார்மலாக வந்து நீங்கள் இப்போ முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு போன குரூப் ஃபோரை விட்டுருங்க. ஜென்ரலாக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் வந்து போட்டாகணும். ஒரு இரநூறுக்கு ஒன் செவன்ட்டிக்கு மேலே போட்டாகணும். ஒரு டைப்பிஸ்ட் அப்படின்ற போது ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கிட்ட நீங்கள் போட்டாகணும். பட் STENO அப்படின்றது இப்போ வரைக்கும் லாஸ்ட்டு tnpsc group four இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒரு one forty five one forty இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த லாஸ்ட்டு குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட குரூப் ஃபோருக்கு இன்னும் வந்து கட் ஆஃப் வந்து இன்னும் முடிவு பண்ணலை. முடிவு பண்ணல மீன்ஸ் அது கவுன்சிலிங் அடைஞ்சாதான், நடந்தால் மட்டும்தான் லாஸ்ட் ஃபைனலாக கட் ஆஃப் என்னன்றது தெரியும். பட் இருந்தாலும் ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து நம்ம பண்ணி வச்சிருக்கோம்ல, ஒரு ஒன் ஃபார்ட்டி, ஒரு one thirty five, one forty five, so இந்த ரேஞ்ச் ஒரு ஒன் ஃபார்ட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆவரேஜும் ஒன் ஃபார்ட்டி. ஜூனியர் ஸ்டண்ட்னா கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி, டைப்பிஸ்ட்னா கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், இதுவே வந்து ஸ்டெனோனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபார்ட்டி, கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் டைப்ரைட்டிங்க்கும் ஸ்டெனோக்கும் வித்தியாசம் வருது.
ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து கொஸ்டின் வரைக்கும் வித்தியாசம் வரலாம், அது வந்து கொஸ்டின் பேப்பரை பொறுத்து. பட் ஸ்டெனோவுக்கு இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து போத் ஹையர் முடிச்சிருந்தா வித்தியாசம் வருது. பட் இதுக்கு முந்தின டைமில் நல்லா கவனிங்க, இதுக்கு முந்தின டைமில் வித்தியாசன்றது எங்கேயோ இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், போத் ஹையர் முடித்தா எல்லாருக்குமே கிடச்சிருச்சு, அது உங்களுக்கே தெரியும். போன குரூப் ஃபோரில் சொல்கிறேன், போத் ஹையர் முடித்தா எல்லாருக்கும் வந்து ஸ்டெனோ பொறுத்த வரைக்கும் வேலை கிடச்சிருச்சு. ஒரு லோயர் ஒரு ஹையரில் தான் உங்களுக்கு கட் ஆஃப் ஏறிடுச்சு. ஸோ ஸ்டெனோ கட் ஆஃப் ஏறிடுச்சு, ஸ்டெனோ கட் ஆஃப் ஏறிடுச்சுன்னா அது மேட்ரு இல்லை, அது விஷயம் இல்லை. போத் ஹையர் முடிச்சிருக்கீங்களா கட் ஆஃப் என்ன, அதுதான் விஷயம். புரியுதுங்களா? ஸ்டெனோவில் போத் ஹையர் முடிச்சிருக்கேன், கட் ஆஃப் என்ன, அதுதான் விஷயமே தவிர நான் ஒரு லோயர் ஒரு ஹையர் முடிச்சிருக்கேன் எனக்கு கட் ஆஃப் எங்கேயோ போயிடுச்சுன்னா அதை பற்றி நம்ம பேசவே கூடாது. இனிமே வந்து நம்ம போத் ஹையர் பற்றி தான் பேசணும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேத்துக்கு மேலே இங்கிலீஷ் ஹையர் மட்டும் முடிக்காமல் இருக்காங்க. போத் ஹையர் முடிச்ச கேண்டிடேட்ஸை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. போத் ஹையர் முடிச்சவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர். ஆனால் அதில் ஒரு லோயர் ஒரு ஹையர் முடித்தவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு மேலே தான் இருப்பாங்க. அது ரிசல்ட் வரும்போது என்னன்றது தெரிஞ்சிடும். புரியுங்களா? போன டைமு கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் வந்து மூணாயிரம் பேர்த்துக்கு மேலே போத்தே ஒரு லோயர் ஒரு ஹையரில் இருந்தாங்க. புரியுங்களா? போன முறை வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேர் போத் ஹையர் இருந்தாங்க. இந்த முறை வந்து ரெண்டாயிரம் பேர் போத் ஹையர், ஒரு நாலாயிரம் பேர்த்துக்கு மேலே ஒரு லோயர் ஹையரில் இருப்பாங்க. அடுத்த முறை இன்னும் இது டிராஸ்டிக்காக சேஞ்சஸ் ஆகலாம். மூணாயிரம் பேர் வரைக்கும் கூட போத் ஹையர் முடிச்சவங்க போகலாம். வேலைக்கு போனவங்கெல்லாம் விட்டுட்டீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் சிலர் வேலைக்கு போவாங்க, நானூற்றம்பது பேரோ அல்லது எவ்வளோ போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோ பேர் வேலைக்கு போவாங்க. அப்படி வேலைக்கு போனவங்களை விட்டால் கூட அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேகன்சின்றது இப்போ இருக்க சுச்சுவேஷன் படி அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. மேபி அது வந்து தௌசண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம். புரியுதுங்களா? தௌசண்ட் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரை பற்றி நான் பேசலைங்க. ஜென்ரலாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு தௌசண்ட் வரைக்கும் ஸ்டெனோக்கு வேகன்சி இருக்கும். மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரடாவது இருக்கும். ஸோ அந்த ரேஞ்செலாம் இருக்கும். இப்போ லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கிட்டத்தட்ட ஃபோர் ஃபிஃப்டி கண்டிப்பாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். எவ்வளோன்றது நம்ம சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நான் எதனால் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் அடிக்கணும். ஒரு one sixty eight one sixty seven போட்டிங்கன்னா கூட அவ்வளோதான், வேலை கிடைக்காது. டைப்பிஸ்டாக இருக்கீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கிட்ட போடணும். அதே நிலமை தான் டைப்பிஸ்ட்டுக்கும். உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டினோ ஒரு பத்து கொஸ்டினோ உங்களுக்கு குறைவாக கிடைக்கும். ஸோ கொஞ்சம் பெனிஃபிட். பட் அதிகமான பெனிஃபிட் யாருன்னா ஸ்டெனோக்கு தான். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட கிடைக்குது. அடுத்த குரூப் ஃபோருக்கும் இது கிடைக்கும், அதுக்கு அடுத்த குரூப் ஃபோருக்கும் கிடைக்கும். இருபது கொஸ்டினாவது மினிமம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, இருபது கொஸ்டினாக கிடைக்கும். But one forty five one ஃபிஃப்டிலாம் வந்து அடுத்தடுத்த முறைக்கு கட் ஆஃபை தாண்டாது. நல்லா கவனிங்க. அடுத்த குரூப் ஃபோராக இருக்கட்டும், அதுக்கு அடுத்த குரூப் ஃபோராக இருக்கட்டும், ஒன் ஃபார்ட்டி ஃபைவோ ஒரு ஒன் ஃபிஃப்டியோ ஒரு ஒன் ஃபிஃப்டியெல்லாம் கட் ஆஃப் வந்து அதை விட அதிகமாகலாம் போகாது. புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கொஸ்டின் வரைக்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோக்கும் வித்தியாசம் வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க.
இருபது கொஸ்டின் டிஃப்ரென்ஸ் வரும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கூட டிஃப்ரென்ஸ் வரலாம். ஸோ அதுக்கு கம்மியாலாம் போகாது, புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கப்ப நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, அங்கே போய் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்து அங்கே தப்பு பண்ணிடுவீங்க. ஸோ அஞ்சு கொஸ்டின்லையும் பத்து கொஸ்டின்லையும் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் டைப் டைப்ரைட்டிங்கும் ஸ்டெனோவும் முடித்து வச்சுருக்கீங்க, போத்தாயிரம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த பதட்டத்தில் மிஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ், தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்து மிஸ் ஆகிறது, இதெல்லாம் பண்ணால் கூட ஒன் ஃபிஃப்டி எடுத்துருவீங்கல்ல. என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஒன் ஃபிஃப்டி ஒரு ஒன் ஃபார்ட்டி டு ஒன் ஃபிஃப்டின்றது ஓரளவுக்கு ரீச் பண்ணக்கூடிய ஸ்கோர் தான். ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போகும்போது நீங்கள் நிறைய படிச்சாகணும். ஆல்ரெடி இதை பற்றி நான் பேசியிருக்கேன், நிறைய பேஜஸ் படிச்சாகணும். ஒரு ஒரு அஞ்சு பாடம் படித்தாதான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா போட முடியும். அந்த அளவுக்கு வந்து அந்த கொஸ்டின் நீங்கள் அதிகமாக போட போட அதிகமான பேஜஸ் வந்து படிக்கணும், புரியுதுங்களா? தமிழ் நார்மலாக இரநூறு கொஸ்டினில் தமிழில் நூறு, ஓகேங்களா? மேக்ஸில் இருபத்தஞ்சு, இதுக்கெல்லாம் நீங்கள் கம்மியாக தானே படிக்கிறீங்க. பட் ஜிகே சைடு நீங்கள் போக போக ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் கொஞ்சம் அதிகமாக படிக்கணும். ஜாகிரஃபி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதிகமாக படிக்கணும். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போடணும்னா ஜாகிரஃபியில் நிறையா படிக்கணும், சயின்ஸில் நிறையா படிக்கணும், எக்கனாமிக்ஸில் நிறையா படிக்கணும். பட் நீங்கள் போத்தே ஷார்ட் ஹேண்ட் வச்சுருக்கீங்கன்னா எல்லாத்துலேயும் முக்கிய முக்கியமானது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கலாம். தமிழ் மேக்ஸ் மட்டும் ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த ஜிகே சைடு ஓரளவுக்கு முக்கியமான இதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா அது ஒன் ஃபிஃப்டின்றதை ரீச் பண்ணிடலாம். அதனால் வந்து நீங்கள் ஷார்ட் ஹேண்ட்லாம் அவ்வளோதான், காம்படிஷன்லாம் நிறைய வந்துருச்சு அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் டைப்ரைட்டிங்கை கம்பேர் பண்ணுவோம், ஷார்ட் ஹேண்டில் காம்படிஷன் ஒன்றுமே இல்லை. நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா போத் ஹையர் முடிக்கணும். நம்ம வந்து போத் ஹையர் முடிக்காமல் நம்ம ஒரு லோயர் ஒரு ஹையரில் நின்றுக்கிட்டு ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆகுது நாலு வருஷம் ஆகுதுன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு வருஷம் ஷார்ட் ஹேண்டுக்கு எதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு என்னோட கேள்வி. டூ இயர்ஸ் அல்லது டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அதிகமாக போனேன், இவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் படிக்கிறேன்னா படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிற மெத்தடை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். நீங்கள் இன்னும் நல்லா படிக்கலன்ற அந்த மீனிங்கில் தான் வருது. ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஷார்ட் ஹேண்ட்க்கு எடுத்துக்கூடாது. ரெண்டு வருஷம் ஓகே, மேக்ஸிமம் ரெண்டரை வருஷம். அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னும் சரியாக அதை புரிஞ்சுக்கல, சரியாக படிக்கலன்ற மீனிங்கில் வந்துடும், புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், மூணு வருஷம் நாலு வருஷம் படிச்சுட்டு இருக்கோம் ஷார்ட் ஹேண்டு, இங்கிலீஷ் ஹையரே முடிக்காமல். ஸோ அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து தப்பு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. இது வந்து தேவையில்லாத ஃபீலிங். ஏன்னா ரெண்டு வருஷத்துல நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும், அல்லது இதுக்கு முந்தின குரூப் ஃபோரில் வேலைக்கு போயிருப்பீங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, போத் இயர் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சைடு உங்களுக்கு short hand both year complete பண்ணிட்டீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சைடு ஈஸி. ஸோ இந்த விஷயத்த வந்து நீங்கள் எல்லோரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இதாங்க ஷார்ட் ஹேண்டுக்கு இன்னும் பெனிஃபிட் தான். இன்னமும் ஷார்ட் ஹேண்ட் உச்சகட்டத்தில் தான் இருக்குது. ஷார்ட் ஹேண்ட் இருக்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் தான், ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஜேஏல மிஸ் ஆனால் டைப்ரைட்டிங்கில் வரும், டைப்ரைட்டிங்கில் மிஸ் ஆனால் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஸ்டெனோலையாவது வந்துடும்.
நம்ம என்ன பண்ணணும்னா ஷார்ட் ஹேண்ட் போத் இயரை ஒரு டூ இயர்ஸ்லேயோ டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேயோ மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணணும். நம்ம வச்சுக்கிட்டு நிறைய வருஷம் இருக்கக்கூடாது, குயிக்காக கம்ப்ளீட் பண்ணணும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஷார்ட் ஹேண்டில் ரெண்டு வருஷத்துக்கு மேலே மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, சரி நீங்கள் ஷார்ட் ஹேண்டும் உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு டைப் ரைட்டிங் வேணாம். நீங்கள் ஷார்ட் ஹேண்டே உங்களால் வந்து ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு மேலே இழுத்துட்டு போகிறீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா எவ்வளோ வருஷம் இழுக்கணுன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஷார்ட் ஹேண்ட் படிச்சது டிஎன்பிஎஸ்சியே படிச்சிருக்கலான்ற அந்த ஒரு நினப்பும் உங்களுக்கு வந்துடக்கூடாது. அப்படி கிடையாது. நம்மளால் ஷார்ட் ஹேண்ட் போத்தையே ரெண்டு ரெண்டு வருஷத்தில் முடிக்க முடியலன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு போனீங்கனாலும் ரெண்டரை மூணு நாலு வருஷம் இதே இது அந்த அளவை விட அதிகமாக ஆகும். இங்கே ஷார்ட் ஹேண்ட்னா மொத்தமாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டோட முடிஞ்சிருச்சு. ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்துடும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மண்டையில் எந்த குழப்பமும் இல்லை. எக்ஸாம் பேசேஜ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு சப்ஜெக்ட் தான் முடிஞ்சிருச்சு. டிஎன்பிஎஸ்சி சைடு வாங்க, தமிழ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, சோசியல் சயின்ஸில் ஒரு நாலு டாபிக், பத்தாவதுக்கு என்ன வருது எத்திக்ஸ், அந்த டாபிக் ஆட் ஆயிடுச்சு. சயின்ஸில் நாலு டாபிக் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, எவ்வளோ இருக்குது. நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கண்ணாப்பிட்டான்னு படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் நீ நீங்கள் தான் நல்லா புரிஞ்சுக்கணும். ஷார்ட் ஹேண்டை விட டிஎன்பிஎஸ்சி ஓகே, அதாவது என்ன சொல்கிறது, டிஎன்பிஎஸ்சி விட ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறது ஓரளவுக்கு ஈஸி தாங்க. நீங்கள் ஷார்ட் ஹேண்டையும் டிஎன்பிஎஸ்சியும் வச்சு பாருங்களேன். டிஎன்பிஎஸ்சிக்கு எவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது, ஷார்ட் ஹேண்டுக்கு ரெண்டு சப்ஜெக்ட் நல்லா நீட்டாக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சிருது. ஷார்ட் ஹேண்டுக்கு சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும், மறந்துக்கிட்டே இருக்கணும், திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருக்கணும், ஃபீல்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஷார்ட் ஹேண்ட் அப்படி இல்லை, ரெண்டு வருஷமாக படித்து முடிச்சு பாஸ் ஆனீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது இது வந்து எப்படின்னா படிச்சுட்டே இருக்கணும், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் டிஎன்பிஎஸ்சிக்கு. ஸோ அதனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஷார்ட் ஹேண்டை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வாங்க. உங்களுக்கு அடுத்த டவுட் என்னன்னா, சார் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்துட்டா என்ன சார் பண்ணுறது? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது வராமல் இருக்குது, இல்லை லேட்டாக வருது, இல்லை சீக்கிரமாக இருக்குது, அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காமல் ஷார்ட் ஹேண்ட் போத் இயர் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பற்றியே நீங்கள் யோசிக்கணும். ஷார்ட் ஹேண்டை கம்ப்ளீட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வாங்க. ஒரு குரூப் ஃபோரே தள்ளி போனாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ் சீனியர் முடிக்க முடியலன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு வந்து டைப்ரைட்டிங் வச்சு போகலான்னு வந்திருப்பீங்க. ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட கட் ஆஃப் இருந்திருக்கும், அல்லது நூற்றி அறுபது கொஸ்டின் கிட்ட கட் ஆஃப் இருந்திருக்கும். நம்ம நூற்றி ஐம்பதுல நின்றுருப்போம். கொஸ்டின் ஈஸி தான், கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ஆனால் வந்து நான் நூற்றம்பது தான் போட்டேன். ஸோ இதெல்லாம் என்ன பெனிஃபிட்? ஒரு பெனிஃபிட்டும் இல்லையே. இதுவே அந்த நூற்றம்பது கொஸ்டின் STENO முடிச்சிருந்தீங்கன்னா, போத் இயர் முடிச்சிருந்தீங்கன்னா உள்ளே போயிடுவீங்க, வேலைக்கே போயிடுவீங்க. ஸோ கொஸ்டின் ஈஸியான்றது முக்கியம் இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து பாஸ் பண்ணி உள்ளே போனீங்களா அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? ஸோ என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க, டைப்ரைட்டிங் வச்சு மிஸ் ஆகிறதுக்கு ஷார்ட்டனை கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் மூலியமாக வேலைக்கு போகிறது பெட்டராக ஆப்ஷனாக இருக்குன்றது இது என்னோட கருத்து.
இதுக்கு மேலே வந்து உங்களோட விருப்பம். என்னோட சைடு இருந்த அந்த ஐடியாவை சொன்னேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷார்ட் ஹேண்டில் இருக்காங்க, திடீர்னு டிஎன்பிசிக்கு போகிறாங்க, டிஎன்பிஎஸ்சி இருக்காங்க, ஷார்ட் ஹேண்ட் வராங்க, மாற்றி மாற்றி போகிறதுனால நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டே இருக்குது. நாலஞ்சு வருஷத்தை தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஷார்ட் ஹேண்டும் முடிக்கல, டிஎன்பிசியும் பாஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு ஷார்ட் ஹேண்ட் கம்ப்ளீட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் டிஎன்பிசிக்குள்ளே வாங்க, அவ்வளோதான், உள்ள டக்குன்னு போயிடலாம். இதுதாங்க, புரியுதுங்களா? இந்த இதை வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். கேட்குறப்ப உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரலாம், சரி நம்ம பாஸ் ஆகலாம்னு தோணலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகிறாங்க, டக்குன்னு டிஎன்பிஎஸ்சி கால்ஃபர் ஆகும். அடுத்து வந்து அடுத்து வந்து என்னன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ கால்ஃபர் பண்ணுவாங்க. ஷார்ட் ஹேண்ட் படிச்சுட்டே இருப்பீங்க, அப்புறம் அங்கே மூவ் ஆயிருவீங்க. அங்கே போனீங்கன்னா அப்புறம் அங்கே கிடைக்காது, திருப்பி இங்கே வருவீங்க. இங்கே வர நேரத்தில் அங்கே குரூப் ஃபோர் கால்ஃபர் ஆயிரும். ஸோ அங்கே போவீங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஷார்ட் ஹேண்டுக்கு வருவீங்க, ஸ்பீடு வந்து கம்மியாயிரும். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி போனீங்கன்னா வெற்றி அடைகிறது ரொம்ப சிரமம். அதனால் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஹேண்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சி போங்க. ஷார்ட் ஹேண்டை மட்டும் கம்ப்ளீட் பண்ணுங்களே, ஃபோர்த் இயர் கம்ப்ளீட் பண்ணுங்களே, உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அடிச்சிடலாம், ஈஸியாக அடிச்சிடலான்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். குரூப் டூவும் அடிக்கலான்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், குரூப் ஒன் படிக்கலான்ற அந்த கான்ஃபிடன்ஸ் வரும். ஷார்ட் ஹேண்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்றது தான் என்னோட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? Thank you.